நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 83 முதல் 90 அடிகள் வரை. ஐவேறு உருவில் செய்வினை முற்றிய முடியொடு விளங்கிய முரண்மிகு திருமணி மின்னுரழ் இமைப்பில் சென்னிப் பொற்ப நகைதாழ்பு துயல்வரும் வகையமை பழங்குழை சேன் விலங்கு இயற்கை வான்மதி கவையி அகலாமீனின் அவிர்வன இமைப்ப தாவில் கொள்கை தன் தொழில் முடிமார் மனநேர்பு எழுதரு வானிற முகனே. பொருள்: ஐந்து வேறு வகைப்பட்ட வடிவிலும் செய்தொழில் முற்றுப்பெற்ற மகுடத்துடன் விளங்கிய விளக்கம் பெற்ற மாறுபாடுமிக்க அழகிய மாணிக்கங்கள் மின்னை ஒத்த விளக்கத்துடன் திருமுடியில் நின்று அழகு செய்ய மணியொளி தங்கி மிக்கு அசைகின்ற கூறுபாடு மிக்க பொன்னால் செய்த மகரக் குழையானது அதிதூரத்தை கடந்து விளங்குகின்ற இயல்பையுடைய ஒளி பொருந்திய சந்திரனை பொருந்தி அகலாது நின்ற வான்மீன்களை ஒப்ப பாடம் செய்து விளங்குகின்ற குற்றமில்லாத கோட்பாட்டினை உடைய தமது தவத்தொழிலை முடிக்கின்ற பெரியோருடைய மனதில் அழகியதாக உதித்து தோன்றுகின்ற ஒளி நிறமுடைய திருமுக மண்டலங்கள் என்பதாகும்.